வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில பழனி நகராட்சியிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் நள்ளிரவு நேரத்தில் கிராமத்து சாலையில் தனியாக சென்ற ஒரு வாலிபருக்கு நடந்த அமானுஷ்ய திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். மேலும் நம்மளோட சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம உடனுக்குடனாக கிடைக்குங்க. இந்த 2021ஆம் காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ்ய சம்பவத்தை நம்மளுக்கு ஷேர் பண்ணது நம்மளோட சப்ஸ்கிரைபரான அரவிந்தன் அப்படிதாங்க நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. மேலும் நம்மளோட வீடியோஸ் வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஆல்ரெடி வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்னது போலவே 2021ஆம் காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ சம்பவத்தை நம்மளுக்கு ஷேர் பண்ணது நம்மளோட சப்ஸ்கிரைபரான அரவிந்தன் அவர் தாங்க ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த அமானுஷ சம்பவம் அவரோட அண்ணனுக்கு வந்து நடந்திருக்கு. அவரோட பேர் வந்து சுரேஷுங்க. அவர் என்னதான் பண்ணிட்டு இருந்தாருன்னா 2021ஆம் காலகட்டத்தில் பழனி நகராட்சியில வந்து ஒரு மளிகை கடையில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. ஒரு சில நாட்கள்ல வந்து பண்டிகை காலம், இந்த விழா காலங்கள்ல வந்து கடையை வந்து க்ளோஸ் பண்றதுக்கு அன்டைம் ஆயிடுங்க, 12 மணிக்கு கூட ஆயிடும். அப்படி வந்து கடையை க்ளோஸ் பண்ணிட்டு தனியா வரும்போது அவருக்கு நடந்த அமானுஷ சம்பவத்தை தாங்க அவரோட தம்பி கிட்ட சொல்லி அவங்க தம்பி நமக்கு ஷேர் பண்ணியிருக்காருங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னா 2021ஆம் காலகட்டத்துல ஆகஸ்ட் 7ஆம் தேதி தன்னோட கடையை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டு ஓனர்கிட்ட எல்லாத்தையுமே பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டு ரிட்டர்ன் வந்து பைக்ல வந்து அங்கிருந்து வந்துட்டு இருக்காருங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இவங்க வீட்டுக்கு, அதாவது கிராமத்து சாலைக்கு பிரியிற இடத்துல ஒரு 3 ரோடு பிரியுதுங்க. அந்த சாலையில வந்து ஒரு பேக்கரி ஒன்று இருக்கு. அங்க போயிட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு தெரியாம தம் அடிச்சுட்டு பொறுமையா வந்து போலான்னு சொல்லிட்டு மொபைல் யூஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காருங்க. அப்போ இவர்கிட்ட இருந்த என்ன பைக்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் எக்ஸல் மட்டும் தாங்க இருந்திருக்கு. இந்த 100 ccல வரும் பார்த்தீங்கன்னா அந்த பைக் தான் வச்சிருக்காரு. அப்படி வந்து தம்மெல்லாம் அடிச்சுட்டு பொறுமையா வந்து என்ன பண்றாருன்னா பைக் மேல உட்காந்துட்டு ஹேண்டில் திருப்பாருங்க ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்படி திருப்பும்போது ஃப்ரண்ட் வீல் வந்து கொஞ்சம் டைட்டா இருக்கிறத பார்த்துட்டு டயரை வந்து எட்டி பாக்குறாருங்க. அப்படி எட்டி பார்க்கும்போது ஃப்ரண்ட் வீலோட காத்து வந்து ஃபுல்லாவே டவுன் ஆயிருச்சுங்க, பஞ்சர் போல. உடனே என்ன பண்றாருன்னா பக்கம் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணாலும் யாரும் வரமாட்டாங்க, எல்லாம் தூக்க காலத்துல இருப்பாங்க. பைக்கை வந்து இங்க பேக்கரியில வந்து விட்டு போனாலும் கொஞ்சம் பயம், களவாண்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா பைக் வந்து இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தானே, நம்ம இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு தம்மு வாங்கிக்கிட்டு பொறுமையாக அடிச்சுட்டு பொறுமையாக தள்ளிட்டே போயிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே தள்ள ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி தள்ளிட்டு போயிட்டு இருக்காருங்க. ஒரு 3/4 கிலோமீட்டர் பக்கம் போயிட்டு இருப்பாரு. அவர் அந்த 3 ரோடு பிரியுதுன்னு பாத்தீங்களா, அந்த 3 ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் உள்ளது போயிருக்கும் போது ஒரு ஒத்த புளிய மரம் ஒன்று இருக்குங்க. அந்த ஒத்த புளிய மரத்தை பார்த்தா இவங்க கிராமத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்பவே பயப்படுவாங்க. இவருக்கும் பயம் இருக்கு. அது ஏன்னா வீடியோட கடைசியில சொல்றாங்க. அப்படி அந்த பக்கம் போயிட்டே இருக்கும்போது அந்த ஒத்த புளிய மரத்தை தாண்டி போயிட்டு இருக்காருங்க. அப்போ வந்து சைட்ல இவருக்கு வந்து ஆப்போசிட்ல வந்து ஒரு கார் ஒன்று வருதுங்க. இவர் என்ன பண்றாருன்னா பைக்கை ஓரமா நிப்பாட்டிட்டு அந்த கார்ல யாருன்னா தெரிஞ்சவங்க போனாங்கன்னா அவங்க கிட்ட வந்து உள்ள அந்த ஸ்டெப்னிக்கு வந்து காத்தடிக்கிறது பம்ப் ஏதாச்சும் உள்ள வச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோ பண்றாருங்க. ஆனா பார்த்தா அது வந்து வெளியூர்காரங்க. இவரை வந்து யாரு பண்ணின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. இவர் வந்து உள்ளூர்காரங்க நினைச்சாதான் காரை ஸ்லோ பண்ணது. அதுக்கப்புறம் என்ன பண்றா, சரி நம்ம தள்ளிட்டே போயிடும்னு சொல்லிட்டு இன்னொரு தம்மை எடுத்து பத்த வச்சுக்கிட்டு பொறுமையா போயிட்டே இருக்காருங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது இன்னொரு பைக் ஒன்று வருதுங்க ஆப்போசிட்ல. அது பார்த்தீங்கன்னா இவரோட பக்கத்து கிராமத்தை சேர்ந்த வாலிபர். அவர்கிட்ட லிஃப்ட் கேட்கும்போது இல்லை நான் அர்ஜென்ட்டா வந்து வெளியில பஸ் ஸ்டாண்ட் வரையும் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமா போயிடுறாருங்க.
அதுக்கப்புறம் என்னடா இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தொலைவு போயிட்டு தள்ளிட்டு போக முடியலைங்க. இவர் ரொம்ப ஸ்மோக் அடிக்கிட்டு அதனால வந்து மூச்சு ரொம்பவே எடுத்துக்குது. இவர் என்ன பண்றாருன்னா ரோடு ஓரத்தில் இருக்கிற ஒரு மைல்கல் மேல வந்து உக்காந்துக்கிறாருங்க. அப்படி உக்காந்துட்டு இருக்கும்போது இவரோட பைக்கு பக்கம் வந்து யாரோ இந்த பக்கம் இவர் நடந்து வந்த டைரக்ஷன்ல வந்து யாரோ வந்து நடந்து வர மாதிரி பாக்குறாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா கை கால் ஃபுல்லா அப்படியே சிராய்வு ஏற்பட்டு தலையில வந்து ஒரு வெட்டு காயமே இருக்குங்க. நல்லாவே தெரியுது, பயங்கரமா பொளந்துருக்கு, ஒரு தேயில் போற அளவுக்கு காயம் இருக்கு. அதை பார்த்ததுமே ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல பார்த்ததுமே ஒரு அப்படியே பயந்துறாருங்க. ஒருவேளை கிட்ட வேக வேகமா என்ன பண்றாருன்னா தன்னோட மொபைல் எடுத்து டார்ச் எடுத்து கிட்ட ஓடுறாருங்க. அந்த ஆள் வந்து வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட போறாங்க. அந்த உருவம் வந்து இவர் போக போக இவரை நோக்கி கொஞ்சம் வேகமா வர மாதிரி ஃபீல் பண்றாருங்க. ஒருவேளை நம்ம ஓடுறதுனால தான் அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு அப்படியே தம்மை வந்து கீழே வச்சுக்கிட்டு கிட்ட பாக்குறாருங்க. அந்த உருவம் அப்படியே மெதுவாக இவரை நோக்கி வந்துட்டு இருக்குங்க. அதை பார்த்த உடனே இவரா போயிட்டு பேச்சு கொடுக்குறாங்க. என்ன ஆச்சு ப்ரோ இப்படியா இருக்கு, தலை ஃபுல்லா வெட்டு காயமா இருக்கு, அங்கங்க தெரிஞ்சிருக்கு, என்னதான் ஆச்சு ப்ரோ, முகம் ஃபுல்லா ரத்தமா இருக்கு, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம்னு சொல்லிட்டு தன்னோட ஃபோன் எடுத்து 198 கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு கால் பண்றதுக்கு எடுக்கிறாருங்க. அப்போ வந்துட்டு அதில் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சின்ன காயம்தான், நான் அடிப்பட்டப்பே யாரும் வந்து பார்க்கல, இப்போ மட்டும் வந்து என்ன ஆம்புலன்ஸ் எல்லாம் கூப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா வந்து நார்மலாகவே சொல்லிட்டு இருக்குங்க. அது வந்து ஆன்மாங்க. கடைசியில் இவர் வந்து அந்த மைல்கல் மேலே உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து இவர் வர டேரக்ஷன்ல வந்து நடந்து வந்துட்டு இருக்காருங்க. அதை பார்த்ததுமே இவர் என்ன பண்றாருன்னா மொபைல் வந்து ஸ்க்ரோல் பண்றதை அப்படியே நிப்பாட்டிட்டு அந்த உருவத்தை திரும்பி பார்க்குறாருங்க. அந்த ஆளை வந்து ஒரு ஆண்மகன் தான் வந்துட்டு இருக்காரு. அவரை பார்க்கும்போது தலை ஃபுல்லாக வந்து வெட்டுக்காயம் ஏற்பட்டு ஃபுல்லாக வெட்டி இருக்குங்க, நல்லா தேர் போற அளவுக்கு இருக்கு. கை கால் ஃபுல்லாக வந்துட்டு ஃபுல்லாக ரத்த காயம் தான், முகம் ஃபுல்லாகவே சட்டை ஃபுல்லாக ரத்த காயமே. இவர் வேகமாக ஓடி போயிட்டு என்னாச்சு ப்ரோ, யார் நீங்கள், எந்த ஊருன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, நான் கோயம்புத்தூர், நான் இந்த பக்கம் வந்திருக்கும் போது என்னோட கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லும் போது சுற்றியும் முத்தியும் பார்க்குறாருங்க. அந்த இடத்துல கார் எதுவுமே இல்லை ப்ரோ, இந்த இடத்துல எப்படி ஆக்சிடென்ட் ஆகும், இது வந்து கிராமத்துக்கு போகிற ரூரல் ஏரியா ரோடு தானே, இங்கே எப்படி ஆக்சிடென்ட் ஆகும்னு கேட்கும்போது இல்லை ப்ரோ இங்கே தான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்கிறாருங்க. இவருக்கு உடனே கொஞ்சம் தூக்கி வாரி போட்டுச்சு, இல்லை இங்கே ஆக்சிடென்ட் ஆச்சுன்றாங்க, சுற்றியும் முத்தியும் பார்த்தா எதுவுமே இல்லை, அப்படி ஆக்சிடென்ட் ஆயிருந்தா கூட நம்ம பயலுங்க வந்து ஏதாச்சும் நமக்கு சொல்லியிருப்பாங்களேன்னு சொல்லிட்டு உடனே அப்படியே பேச ஆரம்பிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் இருந்துக்கிட்டு அப்படியே அந்த ரத்தம் வடிஞ்சிட்டே இருக்குங்க. அதை பார்த்த உடனே இவருக்கு என்ன பண்றாருன்னா பயத்துல மொபைல் எடுத்துட்டு இருங்க நான் ஆம்புலன்ஸ்க்கு வந்து ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்றாருங்க. அப்படி சொல்லும் போது வந்து அந்த ஆள் வந்து ஆப்போசிட்ல வந்தார் பார்த்தீங்கன்னா அடிபட்டு, அவர் வந்துட்டு வேண்டாம் வேண்டாம் ஃபோன் பண்ணாதீங்க, இனிமேட்டு ஃபோன் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை, அப்போ நான் வந்து ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கும்போது யாருமே எனக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லும் போது இவருக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுதுங்க. அப்படியே ஃபோனை காதுல வச்சுக்கிட்டு அப்படியே திரும்பி பார்க்குறாருங்க. திரும்பி பார்க்கும்போது அந்த ஆள் அந்த இடத்துல இல்லைங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா சுத்தி முத்தியும் பார்த்துட்டு கீழே ஏதாச்சும் இந்த ஆள் வந்து நடந்து போயிருந்தா கூட அந்த ரத்தம் கீழே விழுந்திருக்கும்ல அப்படின்னு பார்க்கும்போது அந்த ரத்தம் வந்து அங்கே எங்கேயுமே விழலைங்க. உடனே அவருக்கு பயம் வந்துட்டு என்ன பண்றாருன்னா எக்ஸல் அங்கேயே நிப்பாட்டிட்டு வேகமா ஓடிடுறாருங்க. ஏன்னா அந்த இடத்துல நடந்த சம்பவம் அப்படிங்கிற ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வேகமா வந்து ஊருக்குள்ள ஓடிடுறாருங்க. ஊருக்குள்ள ஓடும் போதே வந்து பாத்தீங்கன்னா இவரு கூட யாரோ கூடவே வந்து பெருமூச்சு எடுத்துட்டு ஓடி வர மாதிரியே ஃபீல் பண்றாருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா பைக்கை வந்து திருடு போயிருமோன்னு சொல்லிட்டு பைக்கை திரும்பி பார்க்குறாருங்க. பைக் வந்து நம்ம சாவி வச்சுங்களா இல்லையான்னு கூட அவருக்கு தெரியல. திரும்பி பார்க்கும்போது அந்த எக்ஸல் மட்டும் அப்படியே ரோட்டோரம் நிற்கிதுங்க. அந்த சாலையில் வந்து அந்த அடிப்பட்ட அதே உருவம் வந்து மறுபடியும் அந்த சாலையிலே நிற்கிதுங்க. அதை பார்த்த உடனே வேகமாக தன்னோட கையை எடுத்து நெஞ்சு மேலே பிடிச்சிட்டு, ஏன்னா மூச்சு பயங்கரமாக எடுக்குது. ஸ்மோக் வந்து ஒரு செயின் ஸ்மோக்கர் மாதிரிங்க, நிறையவே சிகரெட் அடிச்சுட்டே இருப்பார். அதனால ஏன்னா ஓடவே முடியல. இவர் வேர்க்கு விறுவிறுக்கு என்ன பண்றாருன்னா மொபைலை வந்து கையில டார்ச் ஆன் பண்ணிட்டு வேகமாக ஓடிட்டு இருக்காருங்க. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் பக்கம் ஓடி இருப்பாருங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு, சீலக்காரி மாரியம்மன் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயில் வளாகத்துல உள்ள போய் படுத்துக்கிறாருங்க. அங்க வந்து இந்த வயதானவங்க, வீடு இல்லாதவங்க வந்து அந்த கோயிலில் படுத்துக்கிறது ஒரு வழக்கங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து வேகமா யாராவது ஓடி வந்து கோயிலில் படுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது, இந்த மாதிரி தான் ஐயா அந்த கோயில் அந்த ரோட்டு வழியா வந்துட்டு இருக்கும்போது இது மாதிரி ஒரு ஆள் அடிபட்டு வந்தாங்க, என்ன ஏதுன்னு கேட்கும் போது அன்னைக்கு நான் அடிபட்டு இருந்த போது யாரும் வந்து கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை சொன்னதும், அதுவும் இல்லாமல் இப்படி ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணலான்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறேன், அப்போ வந்து அந்த ஆளே அந்த இடத்துல இல்லைன்னு சொல்றாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, பையன் ஒரு போதையில தான் இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாத்தா அப்படியே தூக்கலத்துல சரி இங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துக்கிறாருங்க அவரு. அதுக்கப்புறம் வெடிகிற வரையும் அங்கேயே இருக்காருங்க. சுத்தி முத்தி பாக்குறாரு. அதாவது இவர் போயிட்டு ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த சைடில் திரும்பி பார்க்கும்போது கோயில் பக்கமே ஒரு அரச மரம் ஒன்று இருக்குங்க. அந்த அரச மரத்துக்கு முன்னாடியே வந்து அந்த அடிப்பட்ட ஆள் வந்து அந்த அரச மரத்தானே நடந்துட்டு இருக்கிறது தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு 150 மீட்டருக்கு அந்த பக்கம் நடக்கிறது இங்கிருந்து பார்த்தா தெரியுதுங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா பக்கம் இருக்கிற எழுப்புறாருங்க. அவர் எழவே இல்லை. அம்முன்னு படுத்தம்பி, என்னதான் குடிச்சிட்டு வந்தியா தெரியல, கோயில் மேல குடிச்சிட்டு கோயிலுக்கே வரக்கூடாது, குடிச்சிட்டு வந்து என்ன வேற தூக்கத்தை வேற எழுப்புறேன்னு சொல்றாருங்க. உடனே ஒரு பயத்துல என்ன பண்றாரு, இன்னொருத்தரை போய் எழுப்பி அங்க பாருங்க அங்க ஒருத்தர் நடந்து போறாங்கன்னு சொல்லும் போது அங்க வந்து எந்த உருவமே நடந்து போலைங்க. ஆனா இவர் கண்ணுக்கு மட்டும் நல்லாவே தெரியுதுங்க. அந்த வயதானவர் எழுந்து பார்த்து என்ன தம்பி விளையாடிடுறியான்னு சொல்லிட்டு திட்டிட்டு மறுபடியும் படுத்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் விடியற வரையும் என்ன பண்றாருன்னா வேகமா போயிட்டு அந்த கிரில்லு இருக்கு பாத்தீங்களா, கோயிலோட கிரில்லு, அந்த மெயின் கதவு இருக்கும், அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே பயத்தோடயே உட்காந்துக்கிறாருங்க. தூங்காம கண்ணு மூடினா கூட ஒரு பயங்க. கண்ணு மூடி திறக்கும் போது ஏதோ பக்கம் அந்த உருவம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பக்கமே பார்த்துருக்காருல்ல, அதனால பயம் ரொம்பவே அதிகமாயிடுதுங்க அவருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், வெடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 5 மணிக்கு மேல வந்து இந்த டீ கடை வந்துலாம் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா மெதுவாக வந்து அந்த தூண் இருக்கும் பார்த்தீங்கன்னா கோயிலோட லாஸ்ட் தூண், அது மேலே இப்படி நின்று சாஞ்சி எட்டி பார்க்குறாருங்க. அந்த பக்கம் அந்த உருவம் தென்படுதான்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டில் சொன்னால் திட்டுவாங்க, பைக் வேற அங்கேயே விட்டோன்னு என்ன பண்றாருன்னா டீ கடைக்கு போயிட்டு தன்னோட ஃப்ரெண்டோட அப்பா தாங்க அவரு, அவர்கிட்ட ஒரு பைக் எடுத்துக்கிட்டு என்ன பண்றாருன்னா அவங்களோட ஃப்ரெண்டையும் வீட்டில் போய் கூப்பிட்டுக்கிட்டு அவர் எக்ஸல் நிற்கிற இடத்துக்கு வந்து வேகமாக போறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அந்த எக்ஸல் அங்கேயே தாங்க இருக்கு, சாவி அதிலே விட்டு வந்துட்டுக்கிறாரு பயத்துல. ஏன்னா அவர் தள்ளிட்டு தானே வந்துட்டு இருந்தாரு, ஆன் பண்ணி ஹெட்லைட் போட்டு வந்துட்டு இருந்தாரு. ஏன்னா வந்து ஆப்போசிட்ல வந்து வெஹிக்கிள் வரும், இண்டிகேட்டர் போகிறதுக்கு யூஸ் ஆகும்ட்டு சாவி ஆன்ல இருந்தது அப்படியே இருக்குங்க. இவர் சிகரெட் அடிக்கும் போது தான் அந்த உருவம் வந்தது. அதை பார்த்துட்டு என்ன பண்ணா தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொன்னா ஃப்ரெண்டு நம்பவே மாட்டிருக்காங்க. ஏன்னா மச்சான் பொய் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும் போது, குடிச்சிட்டு வந்திருப்ப, பைக்கை விட்டுட்டு வேகமா இதுக்கு வந்திருப்ப, கோயில் மேல வந்து தூங்கிட்டு இப்போ வந்து இப்படி ஒரு கதை சொல்றியான்னு சொல்றாங்க. இல்லடா உண்மையாவே பார்த்தேன்டா அப்படின்னு சொல்லும் போது யாருமே நம்பலைங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாருங்க இவரு. வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அன்னைக்கு வந்து கடை லீவ் போட்டாருங்க, தூங்கிறாரு. 2 நாள் பக்கம் கடைக்கே போலைங்க. அதுக்கப்புறம் 3ஆவது நாள் வந்து ஓனர் வந்து கண்ட மணிக்கு திட்டாருங்க. ஆல்ரெடி இவர் வந்து அதான் ஆல்ரெடி சொன்ன பார்த்தீங்கன்னா செயின் ஸ்மோக்கரு, ட்ரிங்கர் வேற, அதனால அட்வான்ஸாக காசெல்லாம் வாங்குறதுனால வீட்லயும் திட்டிட்டு இருக்காங்க, வேலைக்கு போக என்னடா பண்ணிட்டு இருக்க, தம்பி காலேஜுக்கு போறான் இல்லை அவனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக நீ வேலைக்கு போகணும்னு சொல்லி அனுப்புறாங்க அவங்களோட அம்மா. இவரும் என்ன பண்றாருன்னா போயிடுறாருங்க. பகல் டைம்ல வந்து கொஞ்சம் தைரியத்தை வச்சுட்டு வேகமா அந்த ரோடை கிராஸ் பண்ணி போயிடுறாரு. போயிட்டு அதே மாதிரி ஒரு 2 நாள் கழித்துங்க இவர் வந்து அடிக்கடி வந்து ஈவினிங்லேயே வந்து என்ன பண்ணிடுறதுன்னா அவரோட தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு போய் சொல்லிட்டு அவங்க ஓனர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறதுங்க. ஒரு நாள் வந்து நல்ல கோயிலுக்கு வந்து பக்தர்கள் கூட்டம் வந்து அதிகமாக வருதுங்க. அப்போ வந்து வியாபாரம் பண்ணிட்டு தான் அங்கே இருக்கணும். ஓனர் வந்து வீட்டுக்கு போயிட்டா இவர்கிட்ட போய் விட்டுட்டு இங்கேயும் ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் இல்லை. இங்கே ரோட்டோரம் படுத்தாலையும் வந்து காவல்துறை ஆளுங்க வந்து கேட்பாங்க, யார் பண்ணி இங்கேயும் படுத்துருக்குன்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்றாருன்னா வீட்டுக்கு போய் தான் ஆகணும், அம்மா வேற தனியாக இருப்பாங்க, தம்பி வந்து காலேஜ்லேருந்து வந்தானா இல்லையான்னு கூட தெரியாது. ஒரு சில டைம் என்ன பண்ணுவாருன்னா திண்டுக்கல்லே வந்து அந்த ஃப்ரெண்டோட ஹாஸ்டலே தங்கி பாருங்க அரவிந்தன். அதனால இவர் என்ன பண்றாருன்னா அம்மா தனியா இருப்பாங்க, போயிடலாம், நம்ம என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் தைரியத்தை வச்சுட்டு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு 8 மணிக்கு வந்துருப்பாருங்க கிளம்பி, நேரத்திலேயே போகணும்னு சொல்லிட்டு கூட. அப்படி வந்துட்டு இருக்கும் போது அந்த ஒற்றை புளிய மரத்துல மறுபடியும் அந்த டர்னிங்ல வளையும் போது அந்த உருவத்தை பார்த்த உடனே அப்படியே பயத்துல என்ன பண்றாருன்னா ரோட்டை பார்த்து ஓடும் போது ஆப்போசிட்ல அந்த கார் வந்து இடிச்சிருதுங்க. இடிச்ச உடனே ஒரு கீழே விழுந்ததுமே அப்புறம் அந்த பேக்கரி சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு 200 மீட்டர்ல இது மாதிரி கார்காரன் வந்து காருக்கு வந்து இடிச்சுட்டு போலிங்க. அதனால கார் வந்து கார் மேல தப்பு இல்லை, இவரே தானே வந்து வாலண்டியர் விழுந்தாரு. அதனால என்ன பண்றாருன்னா காருக்காரை வந்து அப்படியே நிப்பாட்டிட்டு பயத்தோட நின்றுட்டு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காருங்க. இவருக்கு வந்து தலை ஃபுல்லா அடிங்க, கை ஃபுல்லா அப்படியே தெரிஞ்சிருக்கு. இவர் வந்து கீழே விழுந்ததுமே கார்கார் எழுந்து கிட்ட போய் பாக்குறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. ஒண்ணு இல்லைன்னா கால் மட்டும் அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவர் பயத்தோட அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சடனா இந்த பக்கம் ரைட் சைடை பார்த்துட்டு ரோட்டை பார்த்துட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாருங்க. என்னை எப்படி வச்சுங்க வந்து கூட்டு போயிருங்க, காப்பாத்துங்க காப்பாத்துன்னு சொல்லிட்டு அவர் சுரேஷ் சொல்றதை கேட்டு அந்த கார் டிரைவருக்கு வந்து இன்னும் அதிகமா பயம் ஆயிடுதுங்க. இவர் போட்ட சத்தத்துல அதுவும் இல்லாமல் கார் வேற நடு ரோட்ல நின்று இருக்கு, ஏன்னா பழனி டு திண்டுக்கல் போற சாலையில நிற்கிறது இல்லை, பின்னாடி அந்த வெஹிக்கிளெல்லாம் அப்படியே அப்படியே நிற்குதுங்க. உடனே அந்த பேக்கரியில இருந்த ஆளுங்கெல்லாம் வந்து ஓடி வந்து என்னாச்சுப்பான்னு சொல்லிட்டு அதே கார்ல என்ன பண்றாங்கன்னா பேக்கரியில இருந்த ஒரு 2 பேர் சேர்ந்துக்கிட்டு கார் டிரைவர் ப்ளஸ் இவங்க 4 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடறாங்க. திண்டுக்கல் போயிட்டு கால் வந்து உடஞ்சிருக்குங்க. அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கூட ஒரு சில டைம்ல வந்து பயங்கரமா கத்திடுவாருங்க. பாருங்க அது என்னை கூட்டு போறதுக்கு வந்திருக்கு போல, எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சுரேஷ் கத்துறதை பார்த்து நர்ஸோட ஸ்டாஃப்ங்கெல்லாம் வந்து பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்பா இப்படி கத்திட்டே இருக்க, வேணாம் என்கிட்ட வந்து ஏன் இப்படி திட்டு வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டுறாங்க. உடனே வந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றுன்னு சொல்லிட்டு பயத்துலேயே அப்படியே இருந்திருக்காருங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் இவர் கால் அடிபட்டிருக்குல்ல, அதனால அவங்க அம்மா வந்து இந்த களை எடுக்கிறதுக்கு இந்த விவசாயிகளுக்கு வந்து போயிடுவாங்க. இவர் தம்பி வந்து காலேஜுக்கு போயிடுவாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது கூட இவரோட வீட்டுக்கு வெளியே வந்து அந்த உருவம் நிக்கிற மாதிரி ஒரு சில டைம் இவர் தூங்கிட்டு இருக்கும்போது எழுந்து பார்க்கும்போது பக்கமே நிக்கிற மாதிரி பயம் இருந்திருக்குங்க. ஒரு 2 நாள் இப்படியே போனதுக்கு அப்புறம் 3வது நாள் ஆட்டோமேட்டிக்கா அவர் கூப்பிட்டு அவங்க அம்மா கிட்ட நடந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரிமா நான் தனியா வந்துட்டு இருந்தேன், வந்துட்டு இருந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு உருவம் வந்து விபத்தான மாதிரி ஒரு உருவம் வந்துச்சு, அதை பார்த்த உடனே எனக்கு பயங்கரமா பயம் ஏற்பட்டு நான் ஓடி வந்தேன். மறுபடியும் நான் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் கூட அந்த கார் பக்கத்துலயே அந்த உருவம் வந்து நின்று அப்படியே சிரிச்சதுமா என்னை பார்த்து, அதான் எனக்கு பயம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு வேளை கூட்டிகிட்டே போயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே பயத்தோட சொல்றாருங்க. உடனே என்ன பண்றாருங்கன்னா ஆல்ரெடி அந்த ஊர்ல வந்து ஒரு பவர்ஃபுல்லான சாமி சொன்னோம் பார்த்தீங்கன்னா சீலக்காரியம்மன் சொல்லிட்டு அந்த சாமியோட ஒரு வயதான மூதாட்டி தாங்க பூசாரி இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு சாமிக்கெல்லாம் வந்து பூஜையெல்லாம் மாலையெல்லாம் வந்து பண்ணிட்டு அன்னதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி வந்து பூ கேட்குறாங்க. அப்படி கேட்கும் போது அந்த மூதாட்டி வந்து அருள் வந்த மாதிரி சொல்லுதுங்க. கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக சொல்கிறேன்ட்டு. அது என்னன்னா, அந்த பழனி டு இவங்க கிராமத்துக்கு போகிற சாலையில் இருக்கிற ஒரு புளிய மரத்தில் வந்து ஒரு லாரிக்கும் காருக்கும் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுதுங்க. நின்றுட்டு இருந்த லாரியில் போயிட்டு கார் டிரைவர் வந்து இடிச்சிடறாரு. அது வந்து அந்த இடத்துல வந்து கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்தவருங்க. ஒரு ஸ்பாட்லேயே இறந்துடுறாருங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த வாலிபரோட ஆன்மா வந்து அந்த ஒற்றை புளிய மரத்தில் வந்து குடியேறதாகவும், அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து 8 உயிர்கள் வந்து பலியாகிறதாகவும், ஒரே ஆண்டுல வந்து 8 பேர் அந்த புளிய மரத்தானே வந்து பலியானதும் இவருக்கு வந்து அந்த கிராமமே வந்து பயத்துல மூழ்கிடுதுங்க. ஏன்னா வந்து ஒரே வருஷத்துல 8 பேர் அதுவும் அந்த புளிய மரத்துல சொல்லி வச்ச மாதிரி இறக்கிறத பார்த்துட்டு பயம் வந்துருங்க. அதனாலதான் இவர் தனியா போகும்போதும் பயந்துருக்குங்க. உடனே நான் அந்த ஆன்மா வந்து ஒருத்தரை வந்து பிடிச்சி கொல்லணுன்றலாம் இல்லைங்க. அவரை வந்து கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிங்கன்னா ஏதாச்சும் ஒரு விபத்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து வந்துட்டு இருக்கும்போதே கூருக்கு சடனாக தோண்டி ஒரு பயத்துல ரோட்ல ஆப்போசிட்ல வண்டி வரதை பார்க்காம போயிட்டு வண்டியில் அடிபட்டு தாங்க இருக்காரு. நல்ல வேளை இந்த கார் டிரைவர் வந்து ஸ்லோ பண்ணதுனால உயிர் பலி எதுவும் இல்லைங்க. காலோட சரிங்க, கால் மட்டும் உடஞ்சிருக்கு, இன்னும் 2 மாசம் சரியா போயிடும். ஆனா மறுபடியும் வந்து இவன் அந்த அந்த ஒற்றை புளிய மரத்து வழியில இன்னும் ஒரு 48 நாளைக்கு வந்து அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கையில வச்சு காணிக்க மாதிரி கட்டி விட்டுறாங்க. இந்த 40 நாளும் இந்த எலுமிச்சம்பழம் வந்து அழுகி போனா கூட இந்த கயிறு வந்து உங்க கையிலேருந்து வந்து கலந்து விழுந்துடக்கூடாது, வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, வாரத்துக்கு ஒரு 2 டைமாச்சும் வந்து சீலக்காரியம்மனுக்கு வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு போங்க, ஒரு மண்டலம் வந்து அந்த புளிய மரத்து வழியா போகாம இருந்தீங்கன்னாவே இந்த அமானுஷம் வந்து உங்களை தாக்காதுன்னு சொல்லி சொல்லி முடிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற உங்களுக்கு ஒரு அமானுஷம் ஏற்பட்டிருந்தா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.